வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? வாங்க சின்னத்தம்பி ராஜா அவர்களே, வருக வருக. வணக்கம். லைக் போட்டிங்களா? மிக்க மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க? நல்லா பார்த்து ரொம்ப நாளாச்சு. வாங்க, அனைவரும் பேசலாம், நல்லதே பேசலாம். வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். ராஜா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலைல வீட்டில் அனைவரும் நலமா? I am fine, are you fine? எல்லாரும் எங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? கேட் சாவி வேணுன்னா அங்கே வாங்குங்கம்மா. நீங்கள் எங்கே போகணுன்னா யார் மாப்பிள்ளை யாராவது? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க பரமேஸ்வரி தங்கச்சிம்மா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? லைக் 2 போட்டிங்களா? மிக்க மகிழ்ச்சி. வாங்க உறவுகளே வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். ஹாய் ராஜா, ஹலோ அப்படின்றாங்க நம்ம பரமேஸ்வரி தங்கச்சிம்மா.
வாங்க வாங்க, welcome to my channel. வாங்க உறவுகளே வாங்க, உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது KKSSD நேரலை. வாங்க பேசலாம். வாங்க உறவுகளே வாங்க. ஓகே அண்ணா, work busy, work back. Okay okay, மிக்க மகிழ்ச்சி ராஜா பிரதர், மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய நேரலையில் கலந்து கொண்டதுக்கு மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். ராஜா அண்ணா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம பரமேஸ்வரி சிஸ்டர். ஹலோ பரமேஷ் அப்படின்றாங்க நம்ம ராஜா. ஹலோ ராஜா அண்ணா அப்படின்றாங்க பரமேஸ்வரி தங்கச்சிமா. வாங்க உறவுகளே வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். வாங்க பேசலாம் நண்பர்களே, உறவுகளே. டர்த்தி பிக்ஸ் it me king Anna. Dirty big big eat me king Anna. Paramesh afternoon snacks அப்படின்றாங்க நம்ம சின்ன தம்பி ராஜா. If not you will give it for now on Raja அண்ணா. தமிழில் கமெண்ட் போடுங்கப்பா, இங்கிலீஷில் கமெண்ட் போடாதீங்கப்பா. அண்ணா, is the comment available in English? ஏன் தமிழில் வராதா? இங்கிலீஷில் தான் வருமா? I am sales Paramesh Anna. Tamil comment coming. Tamil comment பண்ணுங்கப்பா. என்ன இதை எத்தனை வராங்க பாரு. தமிழில் கமெண்ட் பண்ணுங்கப்பா, தமிழில் கமெண்ட் பண்ணுங்கோ.
Fridge washing machine.
வாங்க உறவுகளை வாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Washing machine ஓடுதா?
ஏம்மா.
ஓடிட்டே இருக்குமா மோட்டர்.
Okay Raja Anna, there is a side box, click there and auto.
ஹாப்பி அண்ணா. ஓகே ராஜா அண்ணா happy. English change your phone. Comment. Okay okay bye. மிக்க மகிழ்ச்சி என்னுடைய நிலை கலந்து கொண்டதற்கு. Comment change English.
கீழ வைப்போமா? வைப்போமா?
எங்க இந்த பக்கமே வச்சிருங்க.
ம்.
ம். Comment change English.
இது இந்த சைடு வெளியே வர மாதிரி இருந்தா அங்க வைப்போம்.
இதே இந்த அதுக்குள்ளே அடங்க. அப்போ தான் இங்கேருந்து பார்த்தா அந்த இடத்துல வேலை செஞ்சாலும் தெரியாது. ஃப்ரிட்ஜு மறைச்சதுன்னா இங்கே ஹாலில் உட்காந்துருக்கவங்களுக்கு அங்கே வேலை செஞ்சாலும் தெரியாது. சமையல் கட்டில் இருந்தவங்க சமையல் பண்ணியிருந்தாலும் தெரியாது. பாலாண்ணா பாய். ஓகே, மிக்க மகிழ்ச்சி ராஜா, மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய நேரலை கலந்து கொண்டமைக்கு மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். பரமேஷ் பாய் அப்படின்றாங்க நம்ம ராஜா. அவங்க கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் நிறைய
இந்த அதெல்லாம் எடுங்க.
லைவ் ஆனதுக்கு
welcome அனு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டிங்களா? மிக்க மகிழ்ச்சி.
அவங்களுக்கு.